வணக்கம். நீ நம்ம பார்க்க போற விஷயம், தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக, அதிமுக, டிடிவி தினகரன், அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் இவங்க எல்லாம் இணைய போறதாக தகவல். இன்னைக்கு வந்து அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து மாநாடு நடத்தியிருக்காங்க. அவங்களுடைய பிறந்த நாள்னு சொல்றாங்க. இந்த மாநாட்டில் அறிவி அறிவிப்பு வெளியிடுவாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடியே தகவல் வந்து அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இணைய போறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது AmitShah அவர்கள் edapadipalanisamy அவர்கள்கிட்ட முக்கியமாக வைத்த ஒரு கோரிக்கையை தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். என்ன அப்படின்னா, நாற்பத்தஞ்சுல இருந்து அறுபது இடங்கள் கேட்டதாக சொல்லப்படுது. அதுல வந்து முக்கியமா இந்த பத்து தொகுதி எங்களுக்கு கொடுத்தே ஆகணும். இதுல வந்து அதிகமா பாஜக கூடிய வெற்றி வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல அந்த பத்து தொகுதி என்னென்னன்றது தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த பத்து தொகுதியில அதிமுக பாஜக வேட்பாளர்கள் கிரவுண்ட் லெவல்ல எந்த அளவுக்கு மெர்ஜ் ஆயிருக்காங்க, எந்த அளவுக்கு இந்த கூட்டணியால வெற்றி பெறுவாங்க, அதிக வாக்குகளை வந்து பெறுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல இதுல இடம்பெறக்கூடிய தொகுதி கன்னியாகுமரி. கன்னியாகுமரி பத்தி சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும். அங்க வந்து bjp தொண்டர்கள் ரொம்ப அதிகம். ரெண்டாவது, அந்த களத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய களப்பணிகள் அதிகம். அங்கிருந்துதான் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போன்ற மூத்த பாஜக தலைவர்கள் அங்கதான் இருக்காங்க. அதனால அந்த களம் என்பது பாஜகவுக்கு சாதகமான களம் தான். ஆப்வியஸா அங்க அதிமுகவும் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றாங்க. அண்மையில சுசீந்திரம் கோயில்ல ஒரு ஃபங்க்ஷன்ல சேகர் பாபு வந்து இந்துக்களை வந்து திட்டியிருப்பாரு. நீ சாப்பாடு சாப்பிட்றியா இல்ல வேற என்ன சாப்பிட்ற அப்படின்லாம் திட்டியிருப்பாரு. அந்த விஷயம் நடந்ததெல்லாம் அந்த கன்னியாகுமரி சுத்தி உள்ள மாவட்டத்தில் தான். அதுல இந்து மக்கள் வந்து ரொம்ப எழுச்சியா வந்து பேசியிருப்பாங்க அமைச்சர் சேகர் பாபு கிட்ட. ஒரு அறநிலைத்துறை வா ஒரு அறநிலைத்துறை அமைச்சர் பேசுற பேச்சை பாருங்க, அவர் வாயிலிருந்து வர வார்த்தை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஆம்பளையா இருந்தா முன்னாடி வாடா, இங்க வா, சாப்பாடு சாப்பிட்றியா வேற என்ன சாப்பிட்றியா, பாரத் மாதா கி ஜெயினியான்னு சொல்ற, அப்ப என்ன சொல்லணும்னு தெரியல, பாகிஸ்தானுக்கு ஜெயின்னு சொல்லணுமான்னு தெரியல, இது இந்தியா தானா இல்ல இந்தியால தான் நம்மளாம் இருக்கோமா, பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லக்கூடாதான், அப்போ பாகிஸ்தானுக்கு ஜெயின்னு சொல்லணும் போல. இதெல்லாம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் உதித்த பொன்னான வார்த்தைகள். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பாஜக நிச்சயமா ஒரு வெற்றி வாய்ப்பை அடைவாங்கன்னு சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி பெரிதும் கவனத்தை ஈர்க்கக்கூடிய தொகுதி, ரொம்ப சின்ன தொகுதி தான். அந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே காங்கிரஸை சேர்ந்த ஹசன் மௌலானா அவர்கள் தான் எம்எல்ஏவா இருக்காங்க. பெரிதளவுல ஹசன் மௌலானா தொகுதியில எந்த ஒரு வேலைப்பாடும் செஞ்சதில்லை, செய்யவும் போறதில்லை அப்படின்றதுதான் ஒரு விஷயம். அவர் வந்து கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான் இருப்பாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம். ஆனா ஆட்சி அதிகாரத்துலாம் பங்கு கேட்பாங்க. திமுக அமைச்சரவையில வேற பங்கு கேட்கணும்னு இப்போ மாணிக்கம் தாகூர் வேற பேசியிருக்காரு. நீங்களே இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சீங்க திமுக காரங்களை, அப்ப எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நாங்களும் அப்படித்தானே ஜெயிக்கிறோம், ரெண்டு பேரும் ஒரே அளவுல தான் இருக்கோம், நாங்களும் ஜெயிப்போம், எங்களுக்கு வந்து எம்எல்ஏ சீட் அதிகமா கொடுங்க, அது இல்லாம அதிகாரத்துல பங்கு முக்கியமான போர்ட்போலியோ எல்லாம் கேட்கறதா சொல்றாங்க. எனிவே ஆட்சி அதிகாரத்துல பங்குன்றது ஒரு நல்ல விஷயம், அதை வரவேற்கக்கூடிய விஷயம். அது காங்கிரஸுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு அந்த கூட்டணி முடிவுல தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ஹசன் மௌலானாவுடைய செயல்கள் வந்து வேளச்சேரி தொகுதியில அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. அந்த மக்கள் வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க. ஹசன் மௌலானா மீண்டும் அந்த வேளச்சேரி தொகுதியில போட்டியிட்டார்னா திமுக கூட்டணி சார்பா நிச்சயமா வந்து தோல்விதான். அதனால அந்த கூட்டணி அந்த வேளச்சேரி சட்டமன்ற தொகுதியை பாஜக அவர்கள் கேட்கிறாங்க. அங்க பாஜகவுடைய தொண்டர்கள் வேட்பாளர்கள்லாம் நிறைய களப்பணி ஆற்றிட்டு வராங்க. கிட்டத்தட்ட திருவான்மியூர் அந்த பாஜக திருவான்மியூர், வேளச்சேரி, நங்கநல்லூர் இந்த பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்க கிட்டத்தட்ட அப்படின்னா பாஜகக்கு நல்ல கணிசமான வாக்குகள் விடும்ன்றது இந்த கள ஆய்வுல சொல்றாங்க. அப்படிதான் நமக்கு தகவலும் வருது. அதனால வேளச்சேரி சட்டமன்ற தொகுதி இரண்டாம் இடத்துல கேட்டிருக்காங்க. மூன்றாவது தியாகராய நகர், டி நகர், அதாவது வணிக வளாகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போன தடவை வந்து அதிமுகவை சேர்ந்த பி சத்யா அவர்களுக்கும் திமுகவை சார்ந்த அன்பழகன் அவருடைய தம்பி கருணாநிதி அவர்களுக்கும் நெக் டு நெக் ஃபைட்டு. கிட்டத்தட்ட ரொம்ப சொற்பமான வாக்கு வித்தியாசத்துல தான் கருணாநிதி அவர்கள் ஜெயிச்சாரு. இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதியை வந்து bjp கேட்கறாங்க. ஏன்னா அவங்களுடைய தலைமை அலுவலகம் கமலாலயம் டி நகர்ல தான் இருக்கு. ஸோ அதனால அந்த தொகுதியில வந்து ஒரு களப்பணி ஆற்றலாம். அங்க வந்து சுத்தி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வலதுசாரிகள் வாக்குகள் அதிகம், பாஜக தொண்டர்களும் நல்லா களப்பணி ஆற்றுவாங்க. கிட்டத்தட்ட bjp அந்த தொகுதியிலுமே வந்து வெற்றி வாய்ப்பை பெற்றுடும். அதனால குறிப்பிட்டு மூணாவது தொகுதியா தியாகராய நகரை கேட்டிருக்காங்க. நாலாவது இடம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா புதுக்கோட்டை அப்படின்ற ஒரு சட்டமன்ற தொகுதியை கேட்டிருக்காங்க. புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா பாஜக நல்ல ஒரு கள அரசியல் வந்து என்னன்னு தெரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து போட்டியா இல்லாம மக்கள் கிட்ட நல்ல ஒரு நற்பெயரே வாங்கியிருக்கு. திமுக அதிமுகவை தவிர்த்து பாஜக நிறைய ஒரு மேஜர் ரோல் பிளே பண்ணியிருக்கு அந்த புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில. அதனால புதுக்கோட்டையில பாஜக நின்னு நின்னா அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல டஃப் இருக்கும். பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றதுனால கிட்டத்தட்ட புதுக்கோட்டையிலும் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து தளி தொகுதி. தளி தொகுதி கிட்டத்தட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்துல வரும். ஆஹ் அதிகமான வாக்குகள் பெறக்கூடிய அந்த தளி தொகுதியில கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் தான் எம்எல்ஏவா இருக்காரு, ராமச்சந்திரன் அவர்கள் தான். கிட்டத்தட்ட அவருடைய செயல்பாடுகளும் அந்த அளவுக்கு இல்லை. கம்யூனிஸ்ட் செயல்பாடுகள் இப்போ வர வர குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா அந்த நான்கரை வருஷமா கம்யூனிஸ்டுகள் எந்த மக்கள் பிரச்சனையும் போராட்டமா கையில் எடுக்கல. எவ்வளவோ மக்கள் பிரச்சனைகள் வரும்போதும் கம்யூனிஸ்ட் அமைதியா வாய் மூடி இருந்ததுனால கிட்டத்தட்ட ராமச்சந்திரன் அவர்களும் அவருடைய எம்எல்ஏ உடைய எம்எல்ஏக்கு உண்டான அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மக்கள் பிரச்சனைக்காக போராடல. தளி சட்டமன்ற தொகுதியில நிறைய மக்கள் பிரச்சனை இருக்கு, அதையெல்லாம் பாஜக கையில் எடுக்கும். அதனால பாஜகக்கு இந்த தடவை தளி தொகுதியில நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா வந்து தகவல் சொல்றாங்க. அதனால பாஜக தளி சட்டமன்ற தொகுதியும் கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா காரைக்குடி. காரைக்குடி சொல்லவே வேணாம், நம்மளுடைய தர்ம போராளி எச் ராஜா அவர்கள் தான் ஞாபகம் வருவாங்க. ஆனா அவர் போட்டியிடல. கிட்டத்தட்ட அவருடைய பாரம்பரியமான வீடு இருக்கிற இடம். அந்த இடத்துலயும் பாஜக வந்து நல்லா ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்றாங்க. அதனால வந்து அந்த இடத்துலயுமே வந்து திமுகவுக்கு பெரியதளவுல வாக்குகள் இல்லைன்ற காரணத்தினாலையும் பாஜக பர்ஃபார்ம் பண்ணிடும், கிட்டத்தட்ட நாங்க வந்து அந்த தொகுதியில வெற்றி அடைஞ்சிருவோம் அப்படின்றதுனால காரைக்குடி சட்டமன்ற தொகுதியும் வந்து கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க கேட்கக்கூடிய தொகுதி எதுன்னு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா கோவை வடக்கு. கோவை வடக்குனாலே தெரியும் வானதி சீனிவாசன் அவர்கள் தான். கிட்டத்தட்ட கமலஹாசன் அவர்களே வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோக்கடிச்சு அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர்கள் நேரடியா ராஜ்யசபா எம்பிக்கு போயிட்டாரு. இந்த வாக்கு அரசியல்லாம் நமக்கு செட் ஆகாது, நியமன பதவி தான் நமக்கு செட் ஆகும், ராஜ்யசபா எம்பி ஆயிடலாம், மக்கள்கிட்ட நமக்கு பெரிய அளவுல வரவேற்பு இல்லை, கட்சியை கலைச்சிட்டு நம்ம திமுகவோட போய் சேர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. அந்த முடிவு எடுக்க வச்சதுக்கு காரணம் வானதி சீனிவாசன் அவர்கள் தான். அந்த அளவுக்கு கோவை அந்த சட்டமன்ற தொகுதி கோவை வடக்குலையும் கிட்டத்தட்ட நல்ல களப்பணி ஆற்றக்கூடியவங்க. ஆஹ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளசண்டான பொலிட்டீஷியன் வானதி சீனிவாசன் அவர்கள். ரொம்ப அறிவார்ந்து யோசிக்கக்கூடியவங்க, எதுவுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா கள அரசியல் நல்லா அவங்களுக்கு என்னன்னு தெரியும், மக்கள் கூட நல்ல கிரவுண்ட் லெவல்ல கனெக்ட் கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதின்னு சொன்னா அது வானதி சீனிவாசன் சொல்லலாம். ஸோ அதனால கோவை வடக்குலயும் நிச்சயமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாஜக வெற்றி வாய்ப்பை வெற்றி வாகை சூடும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா கேட்கப்படுற தொகுதி மதுரை வடக்கு. மதுரை வடக்கு வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தொகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான கணிசமான வாக்குகளை பெற்றாரு. இந்த தடவை சட்டமன்ற தொகுதியிலேயும் வந்து ராம சீனிவாசன் அவர்கள் மதுரை வடக்குக்கு தான் போட்டி போட போறதா தகவல் சொல்றாங்க. எனிவே அங்க பாஜக சார்பா யார் நின்னாலும் நல்ல ஒரு கணிசமான வாக்குகளை பெறலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக ரியாலிட்டியில கிரவுண்ட் ஒர்க் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதனால மதுரை வடக்குலயும் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. அந்த தொகுதியும் கேட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதியை கேட்டிருக்காங்க. நாகர்கோயில் சட்டமன்ற தொகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னா பாஜக நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவங்க. அந்த இடத்துல வந்து பாஜக நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அது பார்டர் அப்படின்றதுனால அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு வாக்குகள் அதிகம். இந்த இந்துக்கள் வாக்கு மட்டும் இல்லாம இவர்கள் செய்த களப்பணியால அங்க bjp க்கு ஒரு நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜ் வந்து அங்க அந்த இடத்துல இருக்கு. ஸோ அந்த நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியும் கேட்டு வாங்கியிருக்காங்க. கூடுதலா வந்து ராமநாதபுரத்தை வந்து பாஜக வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி அந்த இடத்த கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்கறாங்க. ஏன் அப்படின்னா ராமநாதபுரத்துல நிறைய பிரச்சனைங்க இருக்கு. தண்ணீர் பிரச்சனை, அங்க வந்து ரோடு சரியில்லை. கிட்டத்தட்ட அங்க ஆட்சியில் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த காதர் பாக்ஷா முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்கம் அவர் தான் வந்து எம்எல்ஏவா இருக்காரு. அந்த அளவுக்கு அவருடைய களப்பணி வந்து சரியில்லை. ஏன்னா திமுகவுடைய மாவட்ட செயலாளர் அவர் தான். ஆனா மக்கள்கிட்ட ஒரு கனெக்டிவிட்டி இல்லாம அந்த இடத்துல ஒரு நின்று ஜெயிச்சதே வந்து பெரிய விஷயமா சொல்றாங்க. மக்கள்லாம் ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை போகும்போதே நிறைய மக்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அங்கேயுமே bjp க்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னு வந்து bjp யுடைய டெல்லி தலைமை நினைக்கிறதா சொல்றாங்க. அதனால ராமநாதபுரத்தை கேட்டு வாங்கியிருக்காங்க. இதனால திமுக வேட்பாளரே வந்து அந்த காதர் பாஷா முத்துராமலிங்கம் வந்து முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட போவாரோ அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுது. கிட்டத்தட்ட எங்க போட்டியிட்டாலும் கன்னியாகுமரி போலவே ராமநாதபுரத்திலும் bjp க்கு நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அந்த இடத்துல வந்து bjp நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ரைக்கிங் ரேட் நல்லா கொடுக்கலாம். அந்த இடத்துல நல்ல கணிசமான வாக்குகளை பெற்று வெற்றி வாகை சூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பத்து தொகுதி தான் இப்போ பாஜக அதிமுக அவர்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. இதனை தொடர்ந்து எந்தெந்த தொகுதி பாஜக பெறப்போகுது, அந்த தொகுதியுடைய மக்கள் எந்த மனநிலையில இருக்காங்க, அந்த மக்கள் கிட்ட பாஜகவுக்கு வாக்கு விழுமா, அதிமுக கூட்டணி எந்த அளவுக்கு பாஜகவுக்கு உதவியா இருக்கும், மற்ற கூட்டணிகள்லாம் கிட்டத்தட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த இடத்துல நிக்க போகுது இப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த காணொலியில நான் உங்ககிட்ட சொல்றதா இருக்கேன். சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள இணைந்திடுங்கள். இது உங்கள் அரசியல் களம். நான் உங்கள் மாதவன். நன்றி, வணக்கம்.